ஹாய் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கிறீங்களா? என்ன இன்றைக்கி வித்தியாசமான வீடியோவாக இருக்கான்னு யோசிப்பீங்க. இது கொஞ்சம் வித்தியாசமான வீடியோ தான். ஏன்னு சொன்னாங்க, நிறைய நம்ம நியூஸ்களை உங்களுக்கு நம்மளோட சேனலில் தந்து கொண்டிருந்தோம். இன்றைக்கு கொஞ்சம் வித்தியாசமான ஒரு வீடியோவாக பதிவு செய்யலாம்னு யோசித்தேன். அந்த வகையில் இன்றைய தினம் நான் உட்கார்ந்து கொண்டிருக்கிற இந்த ஒரு மிதிவண்டி புஷ் பைக், இதை பற்றி சொல்லணும்னு சொன்னாக்கா, இது வந்து அனுராதபுர நகரத்தில், அதாவது நான் வசிக்கிற இடத்துல இந்த ஒரு லொமாலா புஷ் பைசிக்கிள் எவ்வளவு போகுதுன்றதை நீங்கள் இப்போ பார்க்க போகிறீங்க. நீங்கள் இருக்கிற சைட்டில், அதாவது வவுனியாவாக இருக்கலாம், யாழ்ப்பாணமாக இருக்கலாம், வேறு மட்டக்களப்பாக இருக்கலாம், எந்தெந்த பிரதேசத்தில் ஒரு லொமாலா பைசிக்கிள் என்ன விலைக்கு தராங்கன்றதை நீங்கள் இந்த வீடியோ பார்க்குற நீங்களாக இருந்தால் நிச்சயமாக கீழே கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. என்ன திடீர்னு தம்பி இப்படி ஒரு வீடியோ பண்ணுறீங்கன்னு யோசிப்பீங்க. நிச்சயமாக கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கட்டும்ன்றதுக்காக தான் இந்த ஒரு வீடியோ இப்படி பண்ணி கொண்டிருக்கிறேன். பார்க்குற உறவுகள் நீங்கள் மறக்காமல் இது சம்மந்தமான வீடியோவுக்கான கருத்துக்களையும் பதிவிட மறக்காதீங்க. பார்க்கலாம். இந்த ஒரு சைக்கிளை பார்த்து பொறுத்த வரைக்கும் இது ஒரு லொமாலா சைக்கிள் பாருங்கள், நல்ல அழகான சைக்கிளாக இருக்கின்றது. இது வந்து இப்படி நம்மளுக்கு இந்த கூடையாக இருக்கட்டும், டைனாவாக இருக்கட்டும், அது எல்லாமே இந்த அப்படியே இது தந்திருந்தாங்க. ஆனால் அனுராதபுரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு பைசிக்கிளுடைய விலை எவ்வளவு போகுதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா, நான் உண்மையிலேயே எதிர்பார்க்கலை. இப்போ நான் ஒரு சில வீடியோக்களை பார்த்துருந்தேன். இப்போ யாழ்ப்பாண சைட்ல எல்லாம் மிதிவண்டி புஷ் பைசிக்கிள் வாங்குவாங்க ஒரு சில கடைகளில் போயிட்டு நாற்பத்தி ஐயாயிரம் ரூபாய், நாற்பத்தி நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய் இப்படி ஒரு விலையெல்லாம் கொடுத்து கொண்டிருந்தாங்க. அப்போ நான் அனுராதபுரம் நகரத்தில் போய் விசாரித்த பொழுது அவங்க இப்படி ஒரு லொமாலா பைசிக்கிள் எனக்கு வெறும் முப்பத்தி ஐயாயிரம் ரூபா ரூபாய்க்கு, முப்பத்தி ஆறாயிரம் ரூபாவுக்கு தந்திருந்தாங்க. அது எனக்கு ஒரு ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருந்தது. உண்மையிலேயே பை புஷ் சைக்கிள் விலை குறைஞ்சிட்டா இப்போ, அல்லது நேரத்தில் உள்ள விலை தான் இப்போ பேத்துட்ருக்கான்றதை நீங்கள் உங்களுடைய ஏரியாவில் உங்களுடைய பகுதிகளில் எவ்வளவு இந்த ஒரு பைசிக்கிள் போகுன்றதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அனுராதபுரம் நகரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு பைசிக்கிள் அதுவும் எல்லா கடைகள்லையும் இல்லை கிடையாது. பெரிய பெரிய கடைகள் எல்லாம் வந்து பெரிய விலை விற்கிறாங்க தான். ஆனால் ஒரு சாதாரண கடையில் வந்து எனக்கு இந்த பைசிக்கிளை வெறும் முப்பத்தி ஆறாயிரம் ரூபாவுக்கு தந்திருந்தாங்க. உண்மையிலேயே இது ஒரு மனசாட்சியான, இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் இது ஒரு மனசாட்சியான விலையாக எனக்கு காணப்பட்டிருந்தது. அதுக்காக தான் இந்த ஒரு காணொலியையும் உங்களுக்காக இந்த பதிவு செய்திருக்கிறேன். பைசிக்கிள் நல்லாவே இருக்குது. நேற்று தான் இந்த பைசிக்கிள் எடுத்துகிட்டு வந்தேன். நமக்கு ஒரு முச்சக்கர வண்டி இருக்குது ஓட்டுறதுக்கு, ஆனாலும் செலவு குறைஞ்சி ஓட்டுறதுக்கு ஒரு கட்டாயம் இப்படி ஒரு பைசிக்கிள் தேவை. அதனால ஒரு புஷ் பைசிக்கிள் ஒன்று எடுத்துக்கொண்டேன். உண்மையிலே இந்த பைசிக்கிள் நல்லா இருக்குது, ஓடி பார்த்தேன். மறக்காமல் இந்த ஒரு காணொலியும் சம்மந்தமான கருத்துக்களை பகிர்ந்து மறக்காதீங்க. அதே நேரத்தில் உங்களோட பகுதிகளில் இப்போ இந்த ஒரு லுமாலா புஷ் பைசிக்கிள் உண்டு எவ்வளவு போகுதுன்ற விலையை மட்டும் மறக்காமல் இதில் கமெண்ட் பண்ணுங்க, பார்க்கலாம். இன்னும் ஒரு காணொலி சந்திப்போம். அதுவரை விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் தோழன் தாஜுதீன் ரைஸ். நன்றி.